ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம்தான் முதல் தெய்வம். அதன் பிறகு நாம் வணங்கும் இஷ்ட தெய்வம். குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். அருள் இருந்தால் மட்டுமே இஷ்ட தெய்வத்தின் அருள் எளிதாக நமக்கு கிடைக்கப் பெருகும். நாமும் பயணிக்க எளிதாக இருக்கும். சிலருக்கு இஷ்ட தெய்வமே குலதெய்வமாக இருக்கும். அவர்களுக்கு மிகவும் எந்த ஒரு செயலும் எளிதாக நடந்துவிடும். அதனால் குலதெய்வத்தை நாம் கோடிப்போம். இஷ்ட தெய்வத்துடன் இன்பம் போல் வாழ்வை நாம் வாழலாம். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.